Hi guys, welcome to my channel. இன்னைக்கு நம்ம எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சமூக வலைதளத்தில் திறந்தாலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 15 நாளாக ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டே போகுதுங்க. என்னன்னாக்கா, நான் அவங்க பேரெல்லாம் சொல்ல விரும்பலை, சரிங்களா? தேவையில்லாதது அதெல்லாம் நமக்கு. என்னன்னாக்கா, எல்லாருமே யூடியூபர்ஸாக தான் இருக்கிறாங்க, சரிங்களா? உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யூடியூபர்ஸாக இருந்துட்டு எல்லாமே பணத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா வியூஸ் போகணும்னு நினைக்கிறது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா பணத்துக்காக ஒரு பெரிய யூடியூபர்கிட்ட வந்து அவங்களுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் இருப்பாங்க. அவங்க கூட சேர்ந்து நம்ம வீடியோ பண்ணோன்னாக்கா நமக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாவாங்க அப்படின்னுட்டு அப்படி நிறைய பேர் நினைக்கிறாங்க. எல்லாருமே அதை நினைக்கிறது இயற்கை தான், அது வந்து தப்பு கிடையாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுலேயும் வந்து நல்லவங்க நல்லவங்க எல்லாருமே இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால எனக்கு தெரிஞ்சு யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்களுடைய திறமையை காட்டி வீடியோ பண்ணாக்கா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். மக்களும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல விஷயங்களை போட்டாக்கா யாருமே பார்க்கறது இல்லைங்க. உண்மையாலுமே சொல்கிறேன். மக்களும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல விஷயங்களை பேசும்போதோ, ஒரு நல்ல கருத்தை சொல்ல வரும்போதோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீடியோஸை வந்து பார்க்கவே மாட்டாங்க. இப்போ நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் நிறைய போட்டிருக்கேன். நிறைய விஷயங்கள்லாம் வந்து நான் பேசி போட்டிருக்கேன். ஆனால் அதெல்லாம் வந்து வியூஸே போகாது. அதிகபட்சம் போகிறதே ஒரு 100 பேர் பார்க்குறதே பெரிய விஷயமா இருக்கும். அதே வந்து டங்கு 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 டங்குன்னு ஆடி ஒருத்தர் வீடியோ போட்டு, ஆபாசமாக இருக்கிற வீடியோ போட்டு, டபுள் மீனிங்கில் பேசி வீடியோ போட்டாக்கா அதை வந்து பார்க்குறாங்க. அதே போல் சமூக வலைதளத்தில் வந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் சகதி அள்ளி கொட்டிக்கிறாங்க. எப்படின்னாக்கா, ஒரு 10 சேனல் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 10 சேனலுமே அவங்களுக்குள்ளாரே ஒரு வந்து செயின் லிங்க் மாதிரி இருக்கும். அவங்கெல்லாம் ஒரு காலத்தில் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்திருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸாக இருந்து அவங்க வந்து விலகி வந்திருப்பாங்க. விலகி வந்தவங்க வந்து அவங்கெல்லாம் சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் வந்து குறை சொல்லிக்கிறது. நீ அப்படி பண்ண, நீ அப்போ அந்த மாதிரி பண்ண, இந்த மாதிரி பண்ணன்னு சொல்லிட்டு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் என்ன பண்ணுறாங்கன்னா சகதியை வாரி கொட்டிக்கிறாங்க. அப்படி தான் நான் சொல்லுவேன். அதே போல் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, சமூக வலைதளங்களில் வந்து பார்த்திங்கனாக்கா எல்லாருமே ஒரு 10 பேர், அந்த 10 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா, அவங்க நல்லா பேசக்கூடிய காலத்தில், அவங்க நல்லபடியாக ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்த காலத்துலலாம் பேசுகிறத எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணுறது. அதே போல் அவங்க எங்கே போகிறாங்க, எங்கே வராங்க, அது எல்லாத்தையுமே வந்து ரெக்கார்ட் பண்ணி வீடியோ எடுத்து வச்சுக்கிறது. எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கும் அவங்களுக்கும் சண்டை வரும்போது இவங்களுடைய சேனலில் போட்டு அவங்கள தாக்குறாங்க. இந்த பாரு, இந்த நேரத்தில் நீ இப்படி பண்ண, இந்த நேரத்தில் அப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணுறாங்க. அப்போ வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நம்பிக்கைங்கிறது வந்து கெட்டு போகுது அந்த இடத்துல. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. பர்சனல்ங்கிறது வேற, பர்சனல்ங்கிறது வேற, நம்ம வந்து வீடியோ எடுத்து நம்ம போடுறதுங்கிறது அது ஒரு மறுபக்கம். அதாவது நம்மளோட வாழ்வாதாரத்துக்காக தான் யூடியூப் வந்து ஒவ்வொருத்தரும் ஸ்டார்ட் பண்றாங்க. ஒரு வருமானம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் யூடியூபே வந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம ரன் பண்ணி கொண்டு போறோம். அதுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நீ அப்படி பண்ண, அவன் இப்படி பண்ணான் அப்படின்னுட்டு இவங்க என்ன பண்றாங்க, அந்த வீடியோஸை வந்து லீக் பண்ணி இவங்களுக்கு நிறைய வியூஸ் வருது, நிறைய சப்ஸ்கிரைபர் வராங்க. சரிங்களா? இவங்களுக்கு வியூஸும் வந்துருவாங்க, சப்ஸ்கிரைபரும் வந்துருவாங்க. அவங்களுடைய பேர் வந்து கெட்டு போயிடும். அதே போல தான் என்ன ஆகும்னா, அது காலப்போக்கில் அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீ என்ன இப்படி பண்ணிட்டியா, இரு உனக்கு நான் வேற மாதிரி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆகுதுனாக்கா, அது வந்து ஒரு பகையா மாறி எப்படி பழி வாங்கலான்னு சொல்லி அந்த மாதிரி ஆயிடுது. இப்போ ரீசெண்டாக கூட யூடியூபர்ஸை பற்றி ஒருத்தவங்க அவதூறு பரப்புனாங்க. அவதூறு பரப்பி அவங்க ஏதோ வந்து அந்த யூடியூபரை போயிட்டு, அந்த லேடி யூடியூபர் தான் அவங்க, அவங்க பிறந்த ஊருக்கே வந்து அவமானங்க. அவங்க வந்து எங்கள் ஊரில் தான் பிறந்தாங்க, எங்கள் ஊர் தான் அந்த லேடி. ஆனால் எங்கள் ஊருக்கே களங்கத்தை ஏற்படுத்திடுச்சு அப்படி தான் நான் சொல்லுவேன். ஆனால் அந்த லேடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா, பணத்துக்காக என்ன வேணாலும் பணத்துக்காக அவங்க கண்டென்ட், அவங்கள பொறுத்த வரைக்கும் கண்டென்ட் தான். வாழ்கிற வாழ்க்கையே வந்து கண்டென்ட் மாதிரி தான். அவங்க கண்டென்ட்டுக்கு வந்து மேரேஜ் பண்ணுவாங்க, கண்டென்ட்டுக்காக எல்லாமே பண்ணுவாங்க, காசு கொடுத்தா எல்லாமே பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான். அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒருத்தவங்க காசு கொடுத்து அதில் போய் ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து அவங்க சிக்கிட்டாங்க. இப்போ வந்து அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. சரிங்களா? அதனால நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா, பணத்துக்காக ஓடாதீங்க. பணம் பணம்னு ஓடாதீங்க. உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் இருக்காங்கல்ல, உங்களுக்கு திறமை இருக்குல்ல, சம்பாதிக்கிறீங்கல்ல, அதை வச்சு நல்லபடியாக வாழுங்க. எதுக்கு வந்து ஒருத்தவங்க பணம் கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா ஓடுறீங்க அப்படி தான் நான் கேட்பேன். இன்னொரு விஷயம், நேற்று வந்து ஒரு வீடியோ நான் பார்த்தேன். அந்த பொண்ணும் வந்து ஒரு யூடியூபர் தான். அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா, அதுக்கு நிறைய பர்சனல் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அந்த பர்சனல் ப்ராப்ளம்னால வந்து பார்த்திங்கனாக்கா, அந்த பொண்ணு வந்து செகண்ட் ஒய்ஃபு, அந்த கணவருக்கு வந்து செகண்ட் ஒய்ஃபு. அதனால அதை பற்றி தான் வீடியோ போடுவாங்க. அந்த வீடியோ போடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் காரி காரி துப்புவாங்க. நீ வந்து உங்கள் அக்கா வாழ்க்கையை கெடுத்துட்டியே, உன் வாழ்க்கைக்காக அப்படின்லாம் பேசுவாங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்சு என்ன தெரியுமா சொல்லுவேன், ஏதோ தப்பு, அவரும் வந்து அவங்க கணவர் வந்து அப்போயே ஒழுங்காக இருந்திருந்தா இந்த தவறு நடந்திருக்காது. அந்த கணவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, இந்த பெண் மேலே ஆசைப்பட்டுட்டாரு. மனைவி இருக்கும்போதே இந்த பெண் வந்து அவர் என்ன யோசிச்சிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன்னா, மனைவி வந்து அழகாகவும் இருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு வந்து படிக்கவும் இல்லை. ஆனால் இந்த பொண்ணு வந்து ஓரளவுக்கு பிஇ வந்து படிச்சிருக்காங்க. சரிங்களா? அதனால வந்து இவ நல்லா சம்பாதிப்பா, இவளை நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் அவர் பண்ணியிருப்பார். எனக்கு தெரிஞ்சு நான் யோசித்த விஷயங்கள்ல சரி இப்படி தான் யோசிச்சிருப்பாரு. கல்யாணம் ஆனதுக்கப்புறமா அவர் ரெண்டு பேரையுமே மெயின்டைன் பண்ணுறாரு. யாரையாவது ஒருத்தரை வந்து ஃபர்ஸ்ட் ஒய்ஃபை டைவர்ஸ் பண்ணிவிட்டு அவர் என்ன பண்ணியிருக்கணும், மேரேஜ் பண்ணியிருக்கணும். ரெண்டையும் மெயின்டைன் பண்ணும்போது என்ன ஆகும், பெரிய பிரச்சனைகள் தான் வரும், நிம்மதி இல்லாமல் போயிடும். ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, ஒரு ஒரு லைஃப்ல வந்து ஃபர்ஸ்ட் லைஃப் நமக்கு பிடிக்கலன்னா, அத வந்து டிவோர்ஸ் பண்ணிரணும். டிவோர்ஸ் பண்ணிட்டு நம்ம வேற ஒரு லைஃப்ப செலக்ட் பண்ணிட்டு போயிரலாம். அப்பதான் நிம்மதியான லைஃப் கிடைக்கும். சரிங்களா? அது ஒரு சைடு இருக்கட்டும். அத விட்டுருங்க. நேத்து வந்து அந்த பொண்ணு என்ன சொல்றான்னா, அவ வந்து கணவர விட்டு பிரிஞ்சு வந்துட்டா. எங்கேயோ ஹாஸ்டல்லயோ எங்கேயோ இருக்கிறேன் அப்படின்ட்டு சொல்றா. பிள்ளைகள வச்சுக்கிட்டு நான் ஹாஸ்டல்ல இருக்கிறேன். எனக்கு வந்து எந்த சப்போர்ட்டுமே கிடையாது. நான் வந்து எல்லாருமே நான் வந்து அக்காவ வீட்டுக்கார கல்யாணம் பண்ணதுனால எல்லாருமே எகைன்ஸ்டா பேசுறாங்க. என்ன தப்பு தப்பா பேசுறாங்க அப்படின்னுட்டு சொல்றாங்க. அப்படின்னு சொல்றாங்க. முடிஞ்சது கல்யாணம் ஆனிச்சு, முடிஞ்சது போச்சு. ஏதோ 2 பிள்ளைங்களாயிடுச்சுன்னு சொல்லி அவங்களும் விடுற மாரி தெரியல. ஃபர்ஸ்ட் ஒய்ஃபும் எப்படி விடுவாங்க? விடமாட்டாங்க. 2 பேருக்குள்ளயும் அக்கா தங்கச்சிக்குள்ளார வந்து ஒரு வெஞ்சன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். அக்காவுக்கு என்ன இருக்கும்னா, என்னுடைய வாழ்க்கைய இப்படி கெடுத்துட்டாளே அப்படின்னு இருக்கும். தங்கச்சிக்கு என்ன இருக்கும்? இவ இருந்து இன்னும் நம்மள பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாளே, இவ ஒளிஞ்சு போக மாட்டேங்கிறாங்களே அப்படிதான் இருக்கும். 2 பேருக்குமே அப்படிதான் இருக்கும். கணவர் வந்து அந்த ஆளு வந்து ஒரு பொறுப்பே இல்லாத ஆளு போல இருக்கு. பொறுப்பே இல்லாதனால ஊரெல்லாம் கடன் வாங்கி வச்சுட்டான் போல இருக்கு. ஊரெல்லாம் கடன் வாங்கி வச்சோன்னா, எல்லாம் கடன்காரங்களா வந்து கேட்டோன்னே, அந்த பொண்ணு என்ன ஆயிடுச்சு, அங்கேருந்து கிளம்பி வந்துடுச்சு. ஒரு என்ன சொல்றது? அந்த பொண்ணுக்கு வந்து சரியான ரெஸ்பான்ஸ் இல்ல. கணவர் வந்து நேசிக்கிறது இல்ல. 1000 பிரச்சனை இருக்கலாங்க. கணவர் வந்து நேசிக்கணும். 1000 கடன் இருக்கும். இருந்தாலுமே கணவர் வந்து நேசிக்கணும். அத நேசிச்சாக்கா அந்த லைஃப் நல்லாருக்கும். அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல அப்டின்னாக்கா, அந்த இடத்த விட்டு வர்றது தான் நல்லதுன்னு நானுமே அப்படிதான் சொல்லுவேன். அந்த பொண்ணு செஞ்சது சரிதான். அவங்கவங்க பட்ட கஷ்டம் அவங்கவங்களுக்கு தான் தெரியும். நம்ம யாருமே போய் பார்க்கல. அவங்க சொல்றத வச்சு தான் நான் வந்து இந்த இடத்துல சொல்றேன். சரிங்களா? அப்ப வந்து அந்த பொண்ணுக்கு வந்து ஒருத்தவங்க அடைக்கலம் குடுத்தாங்க. அவங்களும் வந்து ஒரு வளர்ந்து வரும் யூடியூபர் போல இருக்கு. அவங்க அடைக்கலம் குடுத்தாங்க போல இருக்கு. அவங்க கொஞ்சம் துணிமணிலாம் வாங்கி குடுத்தாங்க. அந்த வீடியோஸ்லாம் நான் பார்த்தேன். நெறைய காசு பணம்லாம் போட்டிருப்பாங்க போல இருக்கு. போட்டுட்டு அது என்ன பண்ணிடுச்சு, அந்த வீட்ட விட்டு வந்துட்டு எங்கேயோ ஹாஸ்டல் எடுத்து தங்கி வேலைக்கு போனாங்க போல இருக்கு. வேலைக்கு போக முடியல. புள்ளைய வச்சுட்டு வேலைக்கு போக முடியல. அப்படி இப்படின்னு ஏதேதோ கத கதையா சொல்றாங்க. அதெல்லாம் எனக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? எவ்வளவோ வேலைகள் இருக்குங்க. பெண்களுக்கு வந்து எவ்வளவோ வேலைகள் இருக்கு. நீ ஏன் தூரமா தான் போணுமா? நான் பிஇ படிச்சிருக்கேன். பிள்ளைங்கள பாத்துக்கிறதுக்கு யாரும் கிடையாது அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அது வாஸ்தவமான பேச்சு தான். எவ்வளோ வந்து இப்ப பார்த்தீங்கன்னா, டே கேர்லாம் எவ்வளோ டே கேர்லாம் வந்துருச்சுங்க. நான் என்ன தெரியுமா சொல்லுவேன்? பக்கத்திலே எங்கேயாவது வேலைக்கு போ. எங்கேயாவது சூப்பர் மார்க்கெட்டுக்கு வேலைக்கு போ. இப்ப சூப்பர் மார்க்கெட்டுக்கு வேலை போனா கூட ஒரு 15,000 குடுப்பாங்கல்ல. இல்ல வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்ல வந்து நீ படிச்ச படிப்புக்கு ஒரு பிஇ படிச்சிருக்கங்கிற, உனக்கு வந்து ஒரு சூப்பர்வைசர் போஸ்டிங் குடுப்பாங்க. இல்ல ஒரு ஹையர் அத்தாரிட்டி போஸ்டர் குடுப்பாங்கல்ல. அப்போ வந்து உனக்கு 20,000 ஒரு சேலரி கிடைக்கும் இல்லையா? அப்ப அந்த பிள்ளைகள கொண்டு போய் டே டே கேர்ல விடு. டே கேர்ல விட்டுட்டு போயிட்டு அந்த டயத்துக்கு ஏத்த மாரி கேட்டு வாங்கு. ஜாப் வந்து எனக்கு இந்த டைம்லேருந்து இந்த டைம் குடுங்க அப்படின்னு சொல்லி, அப்படி வாங்கு. இல்லன்னா வந்து பக்கத்துல நெறைய கடைகள் இருக்குல்ல. எவ்ளோ கடைகள் இருக்குது. அங்க போ. அங்க போய் பில்லிங்ல போய் நில்லு. அந்த மாரிலாம் எவ்வளவோ சம்பாரிக்கிறாங்க. இது இந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கு, எனக்கு பிள்ளைங்கள பாத்துக்கிறதுக்கு யாரும் இல்ல.
அப்படின்லாம் சொல்லுது. அதெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேங்க. நம்ம தாங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம அந்த இடத்த விட்டு வெளியில வந்துட்டோம் அப்படின்னாக்கா, நம்ம தான் பிள்ளைகள வளர்த்து ஆளாக்கி கொண்டு வரணும். வேற வழி கிடையாது அப்படின்னா, அப்படிதான் கொண்டு வரணும். நேத்து உக்காந்துட்டு புலம்புது. நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஒரு அம்மா, அந்த அம்மா வந்து இப்போ வந்து எனக்கு டார்ச்சர் குடுக்குறாங்க. ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க. என் மேல வந்து கம்ப்ளைண்ட் குடுத்துருக்காங்க. நான் நெறைய பணம் புடுங்கிட்டேன். அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து உட்காந்து அழுவுது கடந்து. அழுவுறத பார்த்தாலே எனக்கு அவ்வளோ ஆத்திரமா வருது அந்த பொண்ண பார்த்தாலே. நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? ஒருத்தவங்கள்ட்ட வந்து பேச போறீங்கல்ல, ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. நம்ம யூடியூபராவே இருந்தாலுமே, மத்த யூடியூபர் கிட்ட பேசுறோம்னா, நம்ம யூடியூப் சேனல பத்தி நம்ம பேசலாம். அவங்கள பத்தி நம்ம அவங்க ஃபேமிலிய பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஃபேமிலிய பத்தி அவங்க தெரிஞ்சுக்கிறதுல தப்பு கிடையாது. சுமூகமான ஒரு நட்புல போனாக்கா பிரச்சனை கிடையாது. சரிங்களா? இதே வந்து உன்ன பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டு, என்ன பத்தி நீ தெரிஞ்சுக்கிட்டு, அப்புறமா கழுவி கழுவி யூடியூப்லயே போட்டாக்கா, அது வந்து தப்பு. சரிங்களா? இது எல்லாத்துக்குமே நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நான் என்ன சொல்றேன்னாக்கா, இப்போ ஒருத்தவங்க பணம் குடுக்குறாங்க. நீ கஷ்டப்படுறன்னு சொல்லி ஒருத்தர் பணம் குடுக்குறாங்க. அத ஏன் நீ வாங்குற? அத ஏன் நீ வாங்குற? அப்படிதான் நான் வந்து சொல்லுவேன். நீ வாங்குறதுனால தானே வந்து அவங்க வந்து உன்கிட்ட வந்து வேற வேலைகள் சொல்றாங்க. வேற விஷயங்கள உன்ன பண்ண சொல்றாங்க. நீ அத வாங்கலனாக்கா, நீ அந்த மாரி பேசணுங்கிற அவசியம் கிடையாது இல்லையா? எப்போதுமே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க. ஒருத்தர் வந்து நமக்கு ஒரு விஷயம் செய்றாங்கன்னா, அவங்களுக்கு நம்மள்ட்ட ஏதோ ஒண்ணு தேவை இருக்குன்னு அர்த்தம். அத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் 3வது மனிதர்கள் கிட்ட, 3வது பர்சன்ஸ் கிட்ட வந்து பார்த்து பேசுங்க. என்ன பேசணுமோ அத மட்டும் பேசுங்க. பணத்துக்கு ஆசைப்பட்டு அவங்க பணம் போடுறாங்க, நமக்கு பணம் போடுறாங்க அப்படின்னாக்கா, நாளைக்கு வந்து அவங்களே உங்கள கழுவி கழுவி ஊத்துவாங்க. நான் இவ்ளோ குடுத்தேன், அவ்ளோ குடுத்தேன், என்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. இல்லன்னா வேற ஏதாவது பிரச்சனைகள்ல கொண்டு போயிட்டு நம்மள மாட்டி விட்டுருவாங்க. நெறைய பிரச்சனைகள் இருக்கு. இந்த இப்ப 15 நாளா வந்து பெண் யூடியூபர்ஸ் மேல வந்து நெறைய பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. சரிங்களா? அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, நம்மள கொண்டு போய் வேற எதுலயாவது சிக்க வச்சுருவாங்க. சிக்க வச்சு என்ன பண்ணுவாங்க, நம்மள எதுலயாவது மாட்டி விட்டு, அதுலேருந்து மீண்டே வராத மாரி பண்ணிடுவாங்க. நம்மளோட பேர் கெட்டு போயிரும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, இருக்கிற கொஞ்ச நஞ்ச பேருமே வந்து சொந்த பந்தம் முன்னாடி வந்து கெட்டு போயிடும். அதே போல இந்த சமூகத்திலேயும் வந்து நம்ம செய்யாத தவறுக்கு நம்ம பேர் வந்து கெட்டு போற மாரி தான் ஆகும். அதனால பெரும்பாலும் நான் என்ன தெரியுமா சொல்லுவேன்? பெண்கள் வந்து சமூக வலைதளத்துல வர நட்புகள நம்பி போகாதீங்க. சமூக வலைதளத்துல வர எந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பையும் வந்து முழுமையா நம்பாதீங்க. சரிங்களா? அதனால வந்து முடிஞ்ச வரைக்கும் யாராவது பணம் குடுத்து ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னா, என்ன காரணத்துக்காக இவங்க குடுக்குறாங்க? இந்த பணத்த நம்ம வாங்குறதுனால என்னென்ன பிரச்சனைகள் வரும்? அப்படிலாம் வந்து யோசிக்கணும். நான்லாம் அப்படிதான் யோசிப்பேன். யாராவது எனக்கு பணம் குடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, அவ்ளோ சீக்கிரம்லாம் நான் வாங்க மாட்டேன்.
வாங்க மாட்டேன். நம்ம பணம் வாங்கிட்டோம்னா, நாளைக்கு வந்து நம்ப அவங்களுக்கு பதில் சொல்ற மாதிரி ஆயிடும். புரியுதுங்களா? அதனால வந்து அந்த பொண்ணு செஞ்சது தப்பு தான். அந்த அந்த அம்மா வந்து இப்ப என்ன சொல்றாங்கனாக்கா, "எனக்கு ஃபோன் பண்ணி பேசு, என்ட்ட பேசு. ஒரு நாளைக்கு 5 கால் பண்ணது 10 காலா மாறிடுச்சு. 10 கால் வந்து 20 காலா மாறிடுச்சு. என்னால வேலையே செய்ய முடியல." அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்றாங்க அவ. அதனால வந்து எனக்கு அந்த பொண்ண பார்த்தா எனக்கு அவ்ளோ ஆத்திரமா வந்துச்சு எனக்கு. படிச்சிருக்க, கடவுள் குடுத்த அறிவு இருக்கு. அத வச்சுக்கிட்டு இல்லாம, யாரோ ஒருத்தர் ஹெல்ப் பண்றாங்கன்னா, அந்த ஹெல்ப் பண்றாங்கன்னா, நம்ப அதோட வந்து அந்த ஹெல்ப்ப வாங்கிக்கிட்டு நம்ம வந்து ரொம்ப டச் வச்சுக்க கூடாதுங்க. ரொம்ப டச் வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா, பிரச்சனைகள் தான் அதிகமா வரும். அதனால நான் என்ன சொல்றேன்னா, சமூக வலைதளங்கள்ல வரக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப்ப வந்து பார்த்து வந்து கையாளணும். சரிங்களா? நான் எல்லாரையுமே தவறா சொல்லலங்க. ஒரு சிலர தான் வந்து இந்த மாரி பிரச்சனைகள் எல்லாம் நான் பார்க்குறேன்ல. YouTubeல தான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் நான் பார்க்குறேன். அத வச்சு தான் சொல்றேன். அதனால வந்து எல்லாருமே பத்திரமா இருங்க. யோசிச்சு செயல்படுங்க. எந்த விஷயமாவே இருந்தாலுமே யோசிச்சு செயல்படுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.